ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. செல்வி யுகஸ்ரீ சீனிவாசன் ஐயா அவங்களுடைய மகள், அதாவது அவங்க தாத்தா ஜோசியர், அப்பா ஜோசியர், இவங்க ஜோசியர், ஆல்ரெடி படிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய சேலம் யோக சக்தி வராகி பீடத்தினுடைய அதிபர், ஜோதிட பேராசிரியர், ஜோதிட நிர்வாக இயக்குனர் ஐயா யோகநாத் குருஜி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவங்க திருக்கரங்களால பாப்பாவுக்கு வந்து பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பாங்க. வாங்க. வாழ்க வளமுடன். பாப்பாவுடைய தலைப்பு வந்து அஸ்தங்கத கிரகங்களின் பலன்கள். அஸ்தங்கமம் பெற்ற கிரகம் என்ன பண்ணும் அப்படின்றத பேசுங்கம்மா. ஓகே.
வணக்கம். ஓம் குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஆதித்யாய சோமாய மங்கள புதாய குரு சுக்ர சனிப்யோ ராகவே கேதவே நமக. எல்லாம் அல்ல ஞானமே வடிவமான விநாயக பெருமானுடைய திருவடிகளை மனமெய் மொழிகளால் வணங்கி, ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையத்தின் ஆசிரியரும் எனது குருநாதருடைய நான் திருவடிகளை வணங்கிக் கொண்டு, நம் சிறப்பு விருந்தினர் சேலம் எஸ்கே ஜோதிட பயிற்சி மையத்தின் ஆசிரியருக்கும் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் சபையில் வீற்றிருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்று நான் அஸ்தங்க கிரகத்தின் பலன்கள் என்ற தலைப்பில் சிறு கருத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். அஸ்தங்கம் என்றால் என்ன? அஸ்தங்கம் என்பது ராசி சக்கரத்தில் சூரியனிடத்தில் நெருங்கி வரும் கிரகம் அஸ்தங்கம் ஆகிவிடும். அஸ்தங்கம் என்பது ஒளி இல்லாத தன்மை. சூரியனிடத்தில் அஸ்தங்கமாகும் கிரகங்கள்: சுக்கிரன் 9 டிகிரியில் அஸ்தங்கமாவார், புதன் 13 டிகிரியில் அஸ்தங்கமாவார், குரு 15 டிகிரியில் அஸ்தங்கமாவார், செவ்வாய் 17 டிகிரியில் அஸ்தங்கமாவார், சனி 17 டிகிரியில் அஸ்தங்கமாவார். இந்த பஞ்சபூத கிரகங்கள் சூரியனிடத்தில் முன்னும் பின்னும் இந்த டிகிரியில் அஸ்தங்கமாகும். அஸ்தங்கம் பெற்ற கிரகங்கள் தன்னுடைய காரக பலனையும் ஆதிபத்திய பலனையும் சிலவற்றை இழக்கும். சுக்கிரன் அஸ்தங்கம் பெற்றால் என்ன பலன்? ஆண் ஜாதகத்தில் நல்ல மனைவி அமையாது, அத்தை மூத்த சகோதரன் ஆதரவு கிடைக்காது. அடுத்து பெண் ஜாதகத்தில் இளைய சகோதரி, மாமன் மகள், சித்தி மகள் ஆதரவு கிடைக்காது, அழகான ஆடை ஆபரணங்கள் அமையாது. புதன் வந்து அஸ்தங்கம் பெற்றால் என்ன பலன்? தாய் மாமன் ஆதரவு கிடைக்காது, நல்ல நண்பர்கள் கிடைக்க மாட்டார்கள், கல்வியில் தடை ஏற்படும், புத்திசாலித்தனம் இருக்காது. அடுத்தது குரு அஸ்தங்கம் பெற்றால் என்ன பலன்?
புத்திர பாக்கியம் தடை ஏற்படும். பெற்ற பிள்ளைகள் தன் பேச்சை கேட்க மாட்டாங்க. நல்ல குரு ஆசிரியர்கள் கிடைக்க மாட்டார்கள். தங்க ஆபரணங்கள் சேராது. தங்கம் அடகு வச்சா திரும்பி மீட்க முடியாது. பொருளாதார பற்றாக்குறை ஏற்படும். அடுத்து செவ்வாய் அஸ்தங்கம் பெற்றால் உடன் பிறந்த சகோதரர்கள் உதவ மாட்டார்கள். சித்தப்பா பங்காளிகள் எல்லாம் எதிரியாவார்கள். தைரியம், மனவலிமை, விடாமுயற்சி எல்லாம் அவர்கிட்ட இருக்காது. மண்மனை, அசையா சொத்து இவைகள் எளிதில் அமையாது. அடுத்தது சனி அஸ்தங்கம் பெற்றால் என்ன பலன்? மூத்த சகோதரன் ஆதரவு கிடைக்காது. சோம்பேறித்தனமாக இருப்பார்கள். நல்ல பணியாட்கள் அமைய மாட்டார்கள். பழைய பொருட்கள், கலப்பட பொருட்கள் இவைகளை விற்றுதான் அதன் மூலம் சம்பாதிப்பாங்க. இப்போ ராசி சக்கரத்தில் லக்னாதிபதி அஸ்தங்கம் பெற்றால் ஏமாளியாக இருப்பாங்க. யார் எதை சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா சொல் புத்தியும் இருக்காது, சுய புத்தியும் இருக்காது. இரண்டாம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றால் குடும்பத்தில் கடன் ஏற்படும், பணம் பற்றாக்குறை ஏற்படும், பொருளாதார முன்னேற்றம் இருக்காது. மூணாம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றால் சகோதரன் ஆதரவு கிடைக்காது, தைரியம் வீரியம் முயற்சி இருக்காது, நிலத்தகராறு ஏற்படும். நாலாம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றால் தாயின் அன்பு கிடைக்காது, கௌரவம் பாதிக்கும், வண்டி வாகனம் அமையாது, சரியான வீடு அமையாது. அஞ்சாம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றால் புத்திர பாக்கியம் தடை ஏற்படும், குலதெய்வ அருள் கிடைக்காது, சந்தோஷ மகிழ்ச்சி இருக்காது, நல்லது செய்யணும் எண்ணம் வராது, தெய்வ நம்பிக்கை இருக்காது. அடுத்தது ஆறாம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றால் நிரந்தர வேலை அமையாது, தீராத நோயும் கடனும் இருந்து கொண்டே இருக்கும். ஏழாம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றால் நல்ல கணவன் மனைவி அமையாது, பல திருமணங்கள் செய்வாங்க, ஆனா அதுல சந்தோஷம் இருக்காது, நல்ல நண்பர்கள் அமைய மாட்டார்கள், நல்ல உறவினர்கள் அமைய மாட்டார்கள். எட்டாம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றால் மரணத்திற்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கும், சுபர் பார்வை இல்லை என்றால் மரணத்தையும் கொடுக்கும். ஒன்பதாம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றால் தந்தையின் ஆதரவு கிடைக்காது, அரசு அனுகூலம் கிடைக்காது, நல்ல குரு கிடைக்க மாட்டார்கள், பாக்கியங்கள் அனைத்தும் தடை உண்டாகும். அடுத்து 10ஆம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றால் நிரந்தர தொழில் அமையாது, ஜீவனத்திற்கு பஞ்சம் ஏற்படும், பித்ருக்கள் அனுக்கிரகம் கிடைக்காது, மதிப்பு மரியாதை இருக்காது. அடுத்து 11ஆம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றால் அண்ணன் ஆதரவு கிடைக்காது, இரண்டாம் திருமணம் அமையாது, சேமிப்பு செய்ய முடியாது, தன் ஆசைகளும் நிறைவேறாது. 12ஆம் அதிபதி அஸ்தங்கம் பெற்றால் ஆழ்ந்த தூக்கம் இருக்காது, பஞ்சனை சுகம் இருக்காது, அதிக மருத்துவ செலவுகள் வைக்கும். அடுத்தது இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, சூரியன் இடத்தில் பஞ்சபூத கிரகங்கள் அஸ்தங்கம் ஆகும். ஆனால் ராகு கேது இவர்களிடம் சூரியன் சந்திரன் அஸ்தங்கமாவார்கள். இதைதான் கிரகண தோஷம் என்று கூறுகிறோம். ராகுவிடம் சூரியன் நெருங்கினால் தந்தை ஆதரவு கிடைக்காது. ராகுவிடம் சந்திரன் நெருங்கினால் தந்தை ஆதரவு கிடைக்காது, தந்தையின் ஆதரவு கிடைக்காது, தாயின் ஆதரவு கிடைக்காது. இதுதான் அஸ்தங்க கிரகத்தின் பலன்கள் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த குருநாதருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சந்தோஷம், மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மிக சிறப்பா பேசுறீங்க, வாழ்த்துக்கள். மேன்மேலும் நம்ம யுகஸ்ரீயுடைய புகழ் பரவணும். அவங்க சேலத்துல பேசின ஒரு வீடியோ கிட்டத்தட்ட 30, 40,000 ரூபா, 40,000 சப்ஸ்கிரைபர், 40,000 வியூவர்ஸை தாண்டி போயிடுச்சு. அது பெரிய மிகப்பெரிய ஒரு சின்ன வயசுல இந்த அளவுக்கு ஞானத்தை கொடுத்த அந்த சரஸ்வதி தேவிக்கு தான் நன்றி சொல்லணும். அவங்க அப்பா அவங்க தாத்தா செஞ்ச புண்ணியத்தால இந்த பாப்பாவுக்கு அவ்வளவு ஒரு வளர்ச்சி கொடுத்துருக்குதுன்றது இறைவனுடைய பரிபூர்ண அருள் நமக்கு தெரியுது. இன்னும் மேன்மேலும் நான் ஒரு வார்த்தை சொன்ன ஒரு நாள் நம்ம வாரியார் வாரிசு ஒருத்தர் கேட்கிறாங்க இல்லையா, தேச மங்கையர்க்கரசி, அது போல ஒரு காலத்துல வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த விளையும் பயிர் முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைச்சி வாழ்க்கையில எல்லா செல்வமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றோம். அதுவும் நம்ம பயிற்சி மைய சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
17வது ஜோதிட கருத்தரங்கத்திற்கு வந்த அனைத்து ஜோதிடர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றிகள்.